இதயம் கவரும் இலை ஓவியம்! ஓவியங்களில் பல வடிவங்களை பார்த்திருப்போம். இலைகளை நேர்த்தியாக வெட்டி செய்யப்படும் கார்விங் ஓவியமும் அதில் ஒன்று. இவ்வகை ஓவியத்தில் தனது திறமையால் பலரின் பாராட்டுக்களைப் பெற்றுள்ளார் சென்னை தாம்பரம் அருகே சோமங்கலத்தைச் சேர்ந்த கலையரசன். எம். பி. ஏ., பட்டதாரியான இவருக்கு இக்கலையில் ஆர்வம் ஏற்பட்டது எப்படி என்பது குறித்து பேசினோம். எனக்கு சிறுவயது முதலே ஓவியம் வரைவதில் மிகுந்த ஆர்வம் உண்டு. முதலில் பென்சிலில் தான் வரைந்து கொண்டிருந்தேன். கொரோனா காலத்தில் தான் தர்பூசணி பழங்களில் ஓவியம் வரைய ஆரம்பித்தேன். எனது திறமையை வெளி உலகிற்கு கொண்டு செல்ல நான் வரைந்தவற்றை சமூக வலைதளங்களில் வெளியிட்டேன். தர்பூசணி பழங்களில் நான் வரைந்த கிரிக்கெட் வீரர்கள் தோனி, விராட் கோலி ஆகியோரின் உருவங்களுக்கு ஏகப்பட்ட வரவேற்பு கிடைத்தது. கிரிக்கெட் வீரர்கள் கூட அவற்றை பார்த்து சென்னை சேப்பாக்கம் மைதானத்திற்கு அந்த ஓவியங்களை கொண்டு வரச் சொன்னார்கள். நானும் கொண்டு போனேன். அங்கு எனக்கு பெரும் பாராட்டு கிடைத்தது. என் நட்பு வட்டமும் பெருகியது. இதைத் தொடர்ந்து இலைகளில் உருவங்கள் வடிவமைப்பது தொடர்பான பயிற்சி எடுத்தேன். தென்னை மட்டை பச்சையாக இருக்கும் போது செதுக்க சுலபமாக இருக்கும். தேக்கு மரம், பாதாம் மரம், அரச மரம் ஆகியவற்றின் இலைகளை காய வைத்து அதையும் ஓவியத்திற்கு பயன்படுத்துகிறேன். முதலில் இலைகளில் பென்சில், பேனா கொண்டு என்ன உருவம் செதுக்க வேண்டுமோ அதை அவுட்லைன் கொடுப்பேன். பின்னர் கார்விங் பண்ணுவேன். சில உருவங்களை வரைய முடியாத பட்சத்தில் அந்த படங்களை நகல் எடுத்து இலைகளின் மீது வைத்து அவுட்லைன் ஏற்படுத்தி செதுக்குவேன். செவ்வண்ண இலையில் விநாயகர், பச்சை இலையில் ஏழுமலையான், கிருஷ்ணர், ராமர், லட்சுமணன், முருகன், ஆஞ்சநேயர் போன்ற தெய்வங்களையும், பிரபல தொழிலதிபரான மறைந்த ரத்தன் டாடா, வீர மரணம் அடைந்த மேஜர் முகுந்த் வரதராஜன் மற்றும் கார்த்தி, ரபிக் போன்ற இந்திய ராணுவ வீரர்களின் உருவங்களையும் செதுக்கியுள்ளேன். இலைகளை செதுக்கும் போது கவனம் சிதறினால் அந்த இலை கிழிந்து விடும்.
மேலும் நன்கு காய்ந்த நிலையில் இருக்கும் என்பதால் நொறுங்கும் அபாயமும் உண்டு. எனவே காற்று அதிகம் வீசாத இடத்தில் இருந்துதான் இப்பணியை மேற்கொள்ள வேண்டும். ஒரு உருவத்தை செதுக்க இரண்டு மணி நேரத்திற்கும் கூடுதலாக தேவைப்படும். சில நேரம் உருவங்களின் கண் போன்ற நுட்பமான பகுதியை செதுக்கும் போது இலை நரம்புகள் சேதமடைந்துவிடும். முழுமை பெறும் நேரத்தில் அவ்வாறு ஏற்படுவது வருத்தத்தை உண்டாக்கும். எனது இலை ஓவியங்களை சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு விற்பனை செய்து வருகிறேன். எனது திறமையை ராணுவத் துறையினர், தமிழக காவல் துறையினர், சினிமா பிரபலங்கள் உள்பட பலரும் பாராட்டி இருக்கிறார்கள். இது என் மனதுக்கு பிடித்த வேலை என்பதால் இதையே முழு நேர தொழிலாகவும் எடுத்துக் கொண்டேன். இக்கலையை கற்றுக் கொள்ள விரும்புவோருக்கு நேரிலும், ஆன்லைனிலும் கூட சொல்லித் தருகிறேன் என்கிறார் இலை ஓவியர் கலையரசன். வாழ்த்துக்கள் கலையரசன்.